Kanguva திரைப்படம் எப்படி இருக்குது? என்னடா ரெண்டு நாள் தான் ஆகுது படம் ரிலீஸ் ஆகி இந்த அடி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு படத்தை போய் பார்த்தா படம் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாதுங்க. ஆனால் இந்த டீமில் இருக்கிற எல்லாருமே கடுமையாக உழைச்சிருக்காங்க. நடிகர்களாகட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், டேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே கடுமையான உழைப்பை போட்டிருக்காங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஸ்க்ரீன் பிளேயோ கதையோ இல்லை. படம் ஃபஸ்ட் ஹாஃபு லேக் ஆகுது, செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் லேகுன்றது படம் ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் இருக்குது. கத்திக்கிட்டே இருக்காங்க, எப்படா படம் முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது ஒரு செகண்ட் பார்ட்டுக்கான ஒரு லீடோட படத்தை முடிக்கிறாங்க. இவ்வளவு பண்ணியும் படம் வந்து சுவாரஸ்யமாக இல்லை, என்கேஜிங்காக இல்லை. இதை தாண்டி இந்த படத்தை ஏன் இவ்வளவு விமர்சனம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஞானவேல் ராஜா படம் ரிலீஸுக்கு முன்னாடி எவ்வளவு கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் இந்த படத்தை இந்த அடி அடிக்கிறாங்க. எப்போவுமே தெரியும் சூர்யா படம்னாலே நல்லா இருக்கும். ஆனால் கொடுக்குற பில்டப்புனால படம் ரிலீஸ் ஆனவுடனே அந்த படத்தை அடிக்கிறதுக்கு ஒரு டீம் ரெடியாக இருக்கும். ஒரு ஒரு படத்தில் அந்த டீம் தோற்று போயிடும். ஆனால் இந்த படத்தில் அந்த டீம் ஜெயிச்சிருமோன்னு தான் எனக்கு தெரியுது. காரணம், படம் பார்க்க வர நார்மல் ஆடியன்ஸு கொஞ்சம் வெறுப்பாக தான் ஆகிட்டாங்க. பிரம்மாண்டமாக இருக்குது படம், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா உழைச்சிருக்காங்க, சூர்யா சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. அப்படி இருந்தும் படத்து மேலே ஒரு திருப்தி கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஏதோ படம் பார்த்தோன்னு இருக்குது. இந்த படத்தை போய் பாகுபலி, கேஜிஎஃப் பெரிய பெரிய படங்களோட கம்பேர் பண்ணி இந்த படத்தோட டீம் வந்து விளம்பரப்படுத்திட்டாங்க, பில்டப் பண்ணிட்டாங்க. அந்த பில்டப் தான் இந்த படத்தோட வீழ்ச்சிக்கு காரணமாக அமைய போகுது. மற்றபடி அவங்க வாயை மூடிட்டு இருந்திருந்தாங்கன்னா இந்த படம் நல்லாவே போயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஞானவேல் ராஜாவும் சிறுத்தை சிவாவும் தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய டிராபேக்கை உருவாக்கிட்டாங்க. ரிலீஸுக்கு முன்னாடி சிறுத்தை சிவா என்ன சொல்கிறாருன்னா, கேஜிஎஃப்ல நடித்த யாஷ்ன்ற நடிகரை தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது. ஆனால் படம் ரிலீஸ் ஆனவுடனே அவர் மிகப்பெரிய மாசான நடிகராக நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். காரணம், அந்த படத்தில் இருந்த ஸ்க்ரீன் பிளேவோட நகர்வு அவ்வளோ சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக பேக் டு பேக் போயிட்டே இருக்கும். அந்த என்கேஜிங்கான கண்டென்ட்டால் மக்கள் இவரை மாசான நடிகர்னு ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே தான் ரொம்ப முக்கியம். ஸ்க்ரீன் பிளேவை நல்லா பக்காவாக கொடுத்துட்டா அந்த நடிகரை மக்கள் வந்து முழுசாக ஏற்றுப்பாங்க. அப்படிப்பட்ட நடிகர் தான் சூர்யா. அவருக்கு நான் இந்த படத்தை சூப்பராக கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டார். இதை கேட்ட மக்கள் என்ன ரியாக்ட் பண்ணாங்கன்னா, அதெல்லாம் நல்லா பேசுவான் மேடம், நல்லா வாழைப்பழம் மாரி பேசுவான், பேசுகிற பேச்சில் எப்படியா கொண்டவங்களும் விழுந்துருவாங்க, அந்த மாதிரி ட்ரோல் பண்ணி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் படத்தோட அவுட்புட்டில் அது இல்லை. அப்போ மக்கள் விரக்தி அடைந்து கலாய்க்க தானே செய்வாங்க. அதான் இந்த படத்தை ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி படம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, ஓட வேண்டிய படம் தான். ஆனால் கொடுத்த பில்டப் எப்படி? அதையும் தாண்டி மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நல்லா ஓடிட்டு இருந்த அமரன் படத்தை பிளாக் பண்ணுற மாதிரி இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. இப்போது அமரன் படத்தோட கலெக்ஷனும் பாதிக்கும்.
இதை கொஞ்சம் தள்ளியே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னும் மக்கள் பேசிக்கிறாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாம். ஏன்னா சூர்யாவோட எஃபோர்ட்டுக்காகவும் சிறுத்தை சிவாவோட புதுமையான முயற்சிக்காகவும் இவ்வளோ டெக்னீஷியன்ஸ் கடுமையாக உழைச்சிருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான படைப்பு கொடுத்துருக்காங்க. விஷுவல் வைஸ் படம் நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் kanguva திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.